ஒரு சில மணி நேரங்களில் நீ மனம் விரும்பும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இன்றைக்கு உன்னுடைய நிலைமை இப்படி இருக்கின்றதே என்று நீ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நாளை உன்னை நான் எழ செய்ய போகின்றேன் என்பது உன்னுடைய மனசாட்சிக்கு தெரிய வேண்டும். எத்தனை தடைகள் இருந்தாலும் மனதில் பயமில்லாமல் இருக்க வேண்டும். என்னுடைய குழந்தைகள், என் மீதான பக்தி அதிகமாக இருக்கும் குழந்தைகள் எந்த நொடியும் பயத்தை வைத்து கொள்ளாமல் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் முதலில் என்னை நம்புகின்றேன் என்பதுதான் வெற்றியினுடைய தொடக்கமாக இருக்க வேண்டும். உலகம் உன்னை அடிக்கலாம், ஆனாலும் என் விழிகள் உயரமே உன்னை நோக்கும். மனசாட்சிதான் வழிகாட்டி. எல்லா கதவுகள் மூடினாலும் முயற்சி என்கின்ற கதவு எப்பொழுதும் திறந்திருக்குமே. ஆனால் வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் யாராலும் கட்டுப்படுத்த முடியாதவை. தோல்விகளை சந்திக்கின்றாய் என்றால் அது வெற்றியின் படிக்கட்டுகள். பல முறை சொல்லி இருக்கின்றேன். இன்று ஒரு சிறு முயற்சியை நீ செய்கின்றாய் என்றால் அது நாளை மிகப்பெரிய மாற்றமாக திருப்பமாக மாறும் தன்மையை பெறும். நான் சாதிப்பேன் என் என்கின்ற அந்த உயிரின் புலம்பல் எப்பொழுதும் உனக்குள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய பயம் உன்னை அடிமையாக்கி விடக்கூடாது. பயத்தை வென்றவனாக என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தனியாக இருந்தாலும் மனதிற்குள் நான் உன்னோடு கூட்டமாக இருப்பதை நீ உணர்ந்து கொள். எல்லோரும் உன்னை பார்த்து சிரித்தாலும் உன்னுடைய உள்ளம் என்மேல் திடமான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இன்று நீ எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. உனக்கான நியாயம் உறுதியாக வழங்கப்படும். கனவுகள் கண்களை மூடினாலும் என்னுடைய அருள் அங்கு சுடர்விட்டு எரிய தொடங்கும். உன்னுடைய மனம் எப்பொழுதும் எதை நினைத்தும் சோர்வடைந்து விடக்கூடாது. அந்த சோர்விலும் இந்த சாய்நாதனின் மீதான நம்பிக்கை வெளிப்படுமேயானால் சோகங்கள் அனைத்தும் சோர்வுகள் அனைத்தும் இன்பங்களாக சந்தோஷங்களாக மாற்றி கொடுக்கப்படும். உணர்ச்சி பூர்வமாக நீ என்னிடம் என் முன் வைத்த பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகவில்லை. கட்டுக்கடங்காமல் உன் மனதிற்குள் என்ன அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எதை கேட்டோம் எதை மறந்தோம் என்று தெரியாமல் திக்குமுக்கு ஆடி போகின்றாய். அந்த நிமிடங்களில் மனதை அமைதிப்படுத்தி ஒரு தெளிவை வைத்து சற்று அமைதியாக இருந்தால் போதும், உன் பிரார்த்தனைகள் தானாக என் செவியில் விழுந்துவிடும். நீ சொல்லாமலேயே உன் மனதின் எண்ணங்களை அறிந்த நான் அத்தனையையும் உணர்ந்து உனக்கேற்றபடி செயல்படுத்தியும் கொடுப்பேன். நிஜமான சந்தோஷம் உனக்கு எதில் இருக்கின்றது என்று என் மனம் அறிந்திருக்கின்றது. அந்த கனவை நிறைவேற்ற அன்றாட வேலைகள் என்னால் நடத்தப்பட்டு வருகின்றது. நீ மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தியோடு என்னுடைய நம்பிக்கை உன் மனதில் இன்னும் பூத்து குலுங்கும். எங்கே உன்னுடைய கனவுகள் வீணாகி விடுமோ, உன்னுடைய ஆசைகள் நிராசையாகி விடுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருப்பதால் தான் அது இன்னும் நிராசையாகவே இருந்து வருகின்றது.
அந்த மாபெரும் ஆசையை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் குழந்தை, நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று உன் தகப்பனாகிய நான் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். பிள்ளை சந்தோஷமாக இருப்பதை பார்த்து இந்த தகப்பன் மகிழ்வதை நாடுகின்றேன். உன்னுடைய உள்ள சிரிப்பை என்னுடைய உள்ளம் விரும்புகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் மீதான வெற்றி எனக்கே கிடைத்த முழு வெற்றியாக நான் கருதுகின்றேன். எல்லா நேரங்களிலும் நீ என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை எந்த திசையில் சென்று கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் தவிப்பது அந்த நிலை இன்றோடு நிறுத்திக்கொள். உன் வாழ்க்கை நல்ல திசையை நோக்கி என் அருளால் சென்று கொண்டிருக்கின்றது என்று முழுமையாக நம்பு. வெற்றி உன் பின்னால் தானே வரும். நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் உன் வாழ்வை வந்து அடையும். என் அருளால் நல்லது நடக்கும்.